கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுக்கு ரஹ்மத்தாக அல்லாஹ் அனுப்பியிருந்தார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் இருபத்தி மூன்று ஆண்டுகள் மிக விசேடமான வாழ்க்கை. நாற்பது வயதிலிருந்து அறுபத்தி மூன்று வயது வரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் மூவாயிரம் முஅஜிஸாத்துகள் நடந்திருக்கின்றது. முஅஜிஸாத் என்றால் மற்றவர்களை இயலாமலாக்குவது, மனித புத்திக்கே படாததுதான் முஅஜிஸா என்பது. நுபுவத்துக்கு முன்னால் நடந்தவைகளுக்கு இர்ஹாசாத் என்று சொல்லப்படும். ஒரு ஆள் போய் நின்று வழியை காட்டுங்க, அடுத்த தடமாறுறாங்க, அங்கிட்ட அவர் சொல்லும். நுபுவத்துக்கு முன்னால் உள்ள நிகழ்வுகளுக்கு சொல்வது இர்ஹாசாத், நுபுவத்துக்கு பின்னால் உள்ளவைகளுக்கு பெயர் முஅஜிஸாத். உதாரணமா கராமத். அவுலியாக்கள் எவ்வாறு கராமத் காட்டுவார்களோ அவுலியாக்களுடைய கைகளில் கராமத் வெளியாகும், பாவிகளுடைய கைகளில் இஹானத் வெளியாகும். சில பாவிகளும் மக்களால் செய்ய முடியாததை செய்வார்கள். அது இஸ்தித்ராஜ், அல்லாஹ் சில பாவிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முஅஜிஸாத்துகள் மூவாயிரம் மூஜிசாத்துகள் இருக்கிறது. என்ன மூஜிசாத் என்றால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணிக்குள்ள கையை வைப்பார்கள், நபி அவர்களுடைய விரல்களுக்கு மத்தியிலிருந்து ஊற்று தண்ணி வரும். கொஞ்சம் ரொட்டியும் கொஞ்சம் சாப்பாடும் ஹந்தக்குடைய யுத்தத்தில் ஆயிரம் பேர் சாப்பிடுவார்கள், ஒன்றுமே குறையாது. ஆயிரம் பேர் சாப்பிடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கல்லுகள் சலாம் சொல்லும். இது முஅஜிஸாத்துகள். இந்த முஅஜிஸாத்துகளில் ஆகப்பெரிய முஅஜிஸாத்து தான் சகோதரர்களே, அதிகமான உலமாக்களால் சொல்லப்பட்ட இந்த ரஜபுடைய மாதத்தில் நடந்த மிஅராஜ், இஸ்ரா வல் மிஅராஜ். நாங்க சின்ன வயதிலிருந்தே மிஅராஜ் தினம் என்று பேசுறது. ஏனென்றால் மூவாயிரம் முஅஜிஸாத்துகளில் ஆக உயர்ந்த ஒரு முஅஜிஸாத்து தான் இந்த மிஅராஜ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு படித்து தருவதற்காக அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை உலகத்திலிருந்து வானத்துக்கு எடுத்தான். இப்ப முதல் விண்வெளி பிரயாணம் செய்தவர் யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
முதல் விண்வெளி பிரயாணம் செய்தவர் உலகத்தில் யாரும் அல்ல. அல்லாஹ் இந்த பிரயாணத்தை வைத்துதான் எங்களுக்கு தொழுகையை தந்தது. இலேசான தொழுகையும் அல்ல இந்த தொழுகை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் மஸ்ஜிதுல் ஹராம் இப்பொழுது அமைந்திருக்கிற இடத்துல தூங்கிட்டு இருக்கிறார். அல்லாஹ் சூரத்துல் இஸ்ராவுடைய முதல் ஆயத்திலே சொல்கிறான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவ்லஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். சுப்ஹானல்லாஹ், ஆச்சரியம். அல்லாஹ் தூய்மையானவன். என்ன செய்தான் தெரியுமா? அல்லாஹ் மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து பலஸ்தீன்ல அமைந்திருக்கிற மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அல்லாஹ் ஒரே இரவையில் அல்லாஹ் எடுத்தார். அந்த காலத்துல ஒரு மாதம் போகும் வாரத்துக்கு. எங்கட காலத்துல பிளைட் இருக்குது, ஜெட் இருக்குது, ஹெலிகாப்டர் இருக்குது. அந்த காலத்துல என்ன இருந்துச்சு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குறாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெஞ்ச பிளந்தாங்க. ஆபரேஷன் நடக்குது. இந்த காலத்துல ஆபரேஷன் நம்புவாங்க. அந்த காலத்துல இதெல்லாம் இல்லாம நம்பினாங்க அவங்க. சையீதுல் மலாயிகா, மலக்குகளுடைய தலைவர், சையீதுல் அம்பியா, நபிமார்களுடைய தலைவருக்கு சையீதுல் மா, தண்ணியுடைய தலை தண்ணி எது? கனடா வாட்டரா? இல்லே, ஜம்ஜம். ஜம்ஜமை விட தலையான தண்ணி இல்லை. மூணும் சையீத். சையீதுல் மலாயிகா சையீதுல் அம்பியாவை சையீதுல் மாவால் ஆபரேஷன் பண்றார். இருதயத்தை நெஞ்ச பிளந்து இருதயத்தை வெளியெடுத்து ஒரு தங்க பிளேட்ல வைத்து கழுவுறாங்க ஜம்ஜமால். கழுவிட்டு அதுல ஈமான் ஹிக்மத்தை நிறைத்தாங்க. நிறைச்சிட்டு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுப்பாட்டினாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நபியுடைய நெஞ்ச பார்த்தே தைச்ச அடையாளம் இருந்துச்சு, தைத்த அடையாளம் இருந்து. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுப்பாட்டி ஹெலிகாப்டரா, பிளைட்டா, ஜெட்டா, இதை விட வேகமான ஒரு வாகனத்தை அல்லாஹ் அனுப்பினான். என்ன வாகனம்? புராக். அது ஜெட்டை விட வேகம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னுக்கு உட்கார வச்சாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பின்னால. இப்ப என்ன செய்து புராக் எங்கிருந்து எங்க வருது? மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு வந்துட்டு. ஒரு வினாடி ரெண்டு வினாடியில வந்துட்டு மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு போனால் அந்த பள்ளிவாசல் நாங்க அல்லாஹ் துஆ கேட்கணும், யா அல்லாஹ் மௌத்தாக முந்தி தொழுற பாக்கியத்தை தாண்டு கேட்கணும். நான் கேட்டா தான் அல்லாஹ் தருவான், கேட்காம தர மாட்டான் அல்லாஹ். ஆசரிக்கணும் எங்களுக்கு, அங்க போய் தொழணும் இன்ஷா அல்லாஹ்.
கண்ணியமிக்க சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க போனதோட அல்லாஹ் முழு நபிமார்களையும் அந்த பள்ளியில் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைத்திருந்தார். நபி அவங்க ரெண்டு ரக்கா தொழுவிச்சாங்க. தொழுவித்துட்டு இப்ப இஸ்ரா இதுக்கு சொல்றது அல்லாஹ் சொல்றான், அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலா. மஸ்ஜிதுல் அக்ஸாவை சுத்தி நாங்க பரக்க செஞ்சிருக்கிறோம். பரக்க செய்யப்பட்ட பூமி அது. ஏன் கொண்டு வந்தோம்? லினுரியஹு மின் ஆயாத்தினா, எங்கட அத்தாட்சிகளை காட்டுறதுக்கு. அல்லாஹ்வோட அத்தாட்சி இருக்கு நிறைய அங்க. தொழுகையை முடிச்சிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூட்டிட்டு எங்க போக போறாங்க? வானத்துக்கு. வானத்துக்கு போறதா? போற வேலை இருக்கு எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். எப்ப போறது? உயிர் பிரிஞ்சதோட ரூஹ் போகும். நாங்க ஒன்றும் செய்ய தேவையில்லை, அது போகும். போராக்கள் எடுத்து போற மலக்கு எடுத்துட்டு போவாங்க. நாங்க முஸ்லீம்களுடைய நம்பிக்கை, எங்கட கொள்கை, எங்கட ரூஹ் மேல போகும் இன்ஷா அல்லாஹ், வானத்தை நோக்கி போகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல போறாங்க, இப்ப கூட்டிட்டு போறாங்க. எங்க? வானத்துக்கு. வானத்துக்கு போனா முதல் வானத்தை அடைஞ்சாச்சு. முதல் வானத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மர்ஹபா வாங்க வரவேற்கிறாங்க. அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருந்தாங்க எல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறார். வன்னஜ்மி இதா ஹவா மா ضل صاحبكم வமா கவா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா அல்லமஹு ஷதீதுல் குவா ذو مرة فاستوى. அழகான ஆள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். வஹுவ பில் உஃபுகில் அஅலா, எங்க கண்டாங்க? அடிவானத்துல. அவ்வளவு அழகான தோற்றம். சும்ம தனா ஃபததல்லா, நெருங்குறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் கிட்ட கிட்ட இப்ப. ஃபகான காப கௌசைனி அவ் அத்னா, எவ்வளவு நெருக்கம், வில்லு அம்பு வில்லு இருக்குது, அவ்வளவு நெருக்கம் ஆயிட்டார். ஃபஅவ்ஹா இலா அப்திஹி மா அவ்ஹா, அப்படியே கூட்டிட்டு போறாங்க வானத்துக்கு. முதல் வானம், இரண்டாம் வானம், மூணாவது வானம், நாலாவது வானம். மூஜிசா, இது ஆச்சரியம். இது ஒவ்வொரு வானத்துல நபிமார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது வானத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், அதுக்கு மேல யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அதுக்கு மேல ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஆறாவது வானத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம், ஏழாவது வானத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏழு ஏழு வானத்துல எட்டு மலக்குகள், எட்டு நபிமார்கள். எட்டு நபிமார்களும் வரவேற்றாங்க, வாங்க வாங்க, மர்ஹபா மர்ஹபா. அப்படியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு வானத்தை தாண்டி தான் சித்ரத்துல் முன்தஹா இருக்கு. இது யக்ஷ சித்ரத மா யக்ஷா, அங்கதான் ஜன்னத்துல் மஅவா இருக்குது. இந்தஹா ஜன்னத்துல் மஅவா. முழுதையும் பார்த்தாங்க. பைத்துல் மஅமூரை பார்த்தாங்க, பள்ளிவாசல் எழுபதினாயிரம் மலக்கு, எல்லா மலக்குகளையும் பார்த்தாங்க. அல்லாஹ் கொடுத்த ஹதியா, கிஃப்ட் என்ன தெரியுமா? தொழுகை. இவ்வளவு பெரிய பிரயாணத்தை எடுத்து அல்லாஹ் என்ன கொடுத்தார்? எத்தனை நேர தொழுகை? ஐம்பது நேர தொழுகை கொடுத்தார். என்று அவ்வளவு பொறுமதி அது. தொழணுமா? எங்க தொழணும்? எப்படி தொழணும்? ஐம்பது நேர தொழுகை கொடுத்தான் அல்லாஹ். தொழுகை எடுத்துட்டு வாராங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சந்திச்சாங்க. என்ன தந்தான் அல்லாஹ்? தொழுகை. எவ்வளவு நேரம்? ஐம்பது நேரம். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உங்களோட சமூகம் செய்ய மாட்டாங்க, குறைச்சிட்டு வாங்க போய். நாற்பத்தஞ்சு. திரும்ப செய்ய மாட்டாங்க, போங்க குறைச்சிட்டு வாங்க. நாற்பது. குறைச்சி குறைச்சி சகோதரர்களே, அல்லாஹ் ஐம்பது எத்தனை ஆக்கினான்? ஐந்து. சரி, ஐந்து நேரம் தொழுங்க, ஆனா ஐம்பது நேரத்தில் நன்மையை தருவேன் அல்லாஹ் சொன்னான். காலையில சுபகாக முந்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்க. இங்க மக்கால கொண்டாந்து விட்டுட்டாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அடுத்த நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்தாங்க தெரியுமா? தொழுவிச்சு காட்டினாங்க. நாங்க தொழுகிறோம் இப்ப லொஹர், அசர், மக்ரிப், இஷா, சுபா, இத ஆரம்ப நேரத்திலும் கடைசி நேரத்திலும் தொழுவிச்சு காட்டினாங்க. ஒரு தொழுகைக்கு ரெண்டு நேரம் இருக்கும். ஆரம்ப நேரம் அவ்வல் வக்த், ஆஹிர் வக்த் சொன்னாங்க. அது ரெண்டு நேரத்துக்கு இடையில தொழுது கொள்ளும். அன்று கடமையாக்கப்பட்ட தொழுகைதான் சகோதரர்களே இன்று வரைக்கும் இருக்கு. இது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா இந்த தொழுகை. இதை ஒரு நாளும் பாரமாக எடுத்துடக்கூடாது. இந்த சமூகத்துடைய என்னுடைய முன்னேற்றம் அதுல தான் இருக்கு. நான் தொழுகையாளியாக மாறும். என்ற வாழ்க்கையில சகோதரர்களே ஒரு தொழுகை தவறிவிடக்கூடாது, நான் நஷ்டவாளி ஆயிருவேன். ஏழு வயதில் அதுதான் முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சப்இன். உங்களோட பிள்ளைகளுக்கு ஏழு வயதில் தொழும்படி ஏவுங்கள். பத்து வயசுல தொழல்லையா அடிங்கனேன் வந்து இருக்குது. ஏன் தொழுகையை பழக்கிறீங்க? ஒருவர் சொல்றார், நான் தொழமாட்டன், வாழ்க்கையில முன்னேறி இருக்கிறேன். பொய் பொய், அது பொய். முன்னேற முடியாது சகோதரர்களே. அவனுக்கு அல்லாஹ்வோட லானத்து இருக்கு தொழாதவனுக்கு, மலக்குடைய சாபம் இருக்கு தொழாதவனுக்கு. முஸ்லீம் என்று சொல்றார், நான் தொழுவுரெல்லாம் நான் முஸ்லீம். முஸ்லீம் இல்ல சகோதரர்களே தொழாதவர். ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் முனாஃபிக்கள் முன்சப்லாம் தொழுது. முனாஃபிக்னா யாரு? இஸ்லாத்தை வெளியே காட்டி உள்ளுக்கு காஃபிர். முஸ்லீம் தொழாம இருக்கேலுமா? அப்ப பேரை மாத்தோம், தொழாத முஸ்லீம், தொழாத முஸ்லீம், லானத்துக்குரிய சாபத்துக்குரிய முஸ்லீம், சாபத்தை அடைந்த முஸ்லீம். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெருமதியை விளங்கிக் கொள்ளும். நாங்க உள்ளத்துல நீயத்தை வைங்க, இன்றிலிருந்தாவது இன்ஷா அல்லாஹ் என்ன மௌத்து வரைக்கும் நான் ஒரு தொழுகை எனக்கு மிஸ் ஆகக்கூடாது, ஒரு தொழுகை எனக்கு தவறக்கூடாது சகோதரர்களே. இது வைராக்கியம். இதெல்லாம் ஒரு தொழுகை எனக்கு தவறுமாக இருந்தால் நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. லாபிசீன அஹ்காபா. ஒரு தொழுகை தவறுமாக இருந்தால் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வருடம் நரகத்தில் இருக்க வரும். ஒரு தொழுகை தவறுமாக இருந்தால், ஒரு தொழுகைக்கு சொல்கிறேன், எனக்கு இருபது வருஷம் நான் தொலை கிடைக்கல, உதாரணமா பத்து வருடம் எனக்கு தொலை கிடைக்கல, சந்தோஷமா வாழ்றேன் நான், நான் பிடிபடுவேன், அவசரமா பிடிபடுவேன். நாட்டுக்கு துரோகம் செய்து நீ எந்த நாட்டுக்கு ஓடினாலும் பிடிப்பாங்க இந்த உலகத்துல. சகோதரர்களே, நான் தொழல்ல, இன்னும் தௌபா செய்யல, நான் அல்லாஹ் விட மாட்டான் எங்களை. அதனால தௌபா செய்து மீளணும், தொழணும். ஒவ்வொரு வக்தும் சகோதரர்களே பேசும் கியாமத்துல எங்க லிஸ்ட் வந்துரும். எண்பது வருஷம் வாழ்ந்தோம், எண்பது வருடத்துல உதாரணமா எங்களுக்கு ஏழு வயதிலிருந்து ஐந்து தொழுகை தான் மிஸ் ஆயிடுச்சு, அஞ்சும் வரும். பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். லா யுகாதிரு ஸகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. அதனால கண்ணியமிக்க சகோதரர்களே, தொழுகை தலையை போல எங்கட தலை இல்லாட்டி எப்படி இருக்கு? முண்டம். தலை இல்லாட்டி முண்டம். சின்ன வயசுல இருந்தே நாங்க பழக்கம் பிள்ளைகளை. ஸ்கூல் முக்கியம், ஸ்கூலை விட தொழுகை முக்கியம். வேலை முக்கியம், வேலையை விட தொழுகை முக்கியம். காலையில் எழும்பி ஸ்னோட வேலை போறோம், இது ரிஸ்க தேடி போறோம் சகோதரர்களே. யார் சுபகுக்கு பள்ளிவாசலுக்கு வருவீங்களோ ரஸ்ஸாக்க தேடி வாரீங்க. ரிஸ்க் தேவையா, ரஸ்ஸாக் தேவையா? ரஸ்ஸாக்க நீங்க திருப்திப்படுத்தினீங்கன்னா ரிஸ்க் காலடிய வரும், ரிஸ்க் காலடிய வரும். நீங்க பாருங்க, இந்த இந்தியா பாகிஸ்தான் எண்பத்தி ஒரு வயசு ஒரு வயசாளியை கண்டு நேற்று நேற்று என்ன அடிக்குது ஸ்னோ, எப்படி அடிச்சிச்சு? பள்ளிக்கு வாரதா? பள்ளிக்கு வாரதா கேள்வி அது. சுபவுல ஸ்னோக்குள்ள பள்ளிக்கு வாரதா? சுபவுக்கு பார்க்கணும் எண்பத்தொரு வயசு வயசான எந்த ஊர்? ஆப்கானிஸ்தான். அந்த மனுஷன் பள்ளியில வயசு எத்தனை? எண்பத்தி ஒன்று. திரும்ப லொஹருக்கு பள்ளிக்கு போற இருபது நிமிஷத்துக்கு முந்தி மனுஷன் பள்ளியில. லொஹருக்கு எப்படி ஸ்னோ அடிச்சிச்சு நேத்து? எப்படி அடிச்சு சகோதரர்களே? என்ன நடந்திருக்கு இவருக்கு? இந்த எண்பத்தொரு வயசு இந்த வயசாளிக்கு என்ன நடந்திருக்கு? இவர் ஈமான் உறுதியா, நான் பள்ளியில போய் தொழணும், நான் வீட்டுல தொழ மாட்டேன். வீட்டுல தொழுகிறது பெண்கள், வீட்டுல தொழுகிறது பெண்கள் சகோதரர்களே, அது பெண்களுக்குரிய இடம் வீடு. நாங்க ஆண்கள் தைரியசாலிகள். எங்கட தைரியத்தை பேச்சில காட்டுறது இல்ல, வீரத்துல காட்டுறது இல்ல, எங்கட தைரியத்தை வட்டியில காட்டுறது இல்ல. எங்கட தைரியத்தை காட்டணும் என்ன தெரியுமா? சுபகுக்கு பள்ளி போ, சுபகு பள்ளியில அதான் தைரியசாலி. ரிஜால், அல்லாஹ் சொல்ற ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். ஆம்பளையார் தெரியுமா? ஆம்பளையார் அவங்களுக்கு அல்லாஹ்ட திக்ர விட்டு தூக்கமோ ஏதோ வியாபாரமோ அவங்கள மறக்கடிக்காது. அஞ்சு நேரம் தானே சகோதரர்களே, ஐம்பது நேரம் இல்லையே.
ஐம்பது நேரம் இல்லையே, மௌத்து வரைக்கும் தானே தொழுகிறது. மௌத்தானது பிறகு தொழுகிறது இல்லையே, மௌத்தானது பிறகு இங்க தொழுவுற. நாங்க பிள்ளைகளை பழக்கம் இல்லை, எங்கட பிள்ளைகளை வைங்க. உதாரணமா ஸ்ரீலங்கனுக்கு பள்ளி இங்க, நான் அடிக்கடி கேட்கிறேன், பள்ளி எங்களுக்கு இங்க ஏன் பள்ளிக்கு தொலை வராம சாப்பாட்டுக்கு மட்டுக்கும் பள்ளி தேவை எங்களுக்கு. அதுதானே கம்யூனிட்டி சென்டர் இருக்குது, புக் பண்ண வேண்டிய சாப்பாடு போட வேண்டியது. பள்ளி அஞ்சு நேரம் தொலை வரணும். கண்ணியமிக்க சகோதரர்களே, மௌத்துக்கு பிறகு தொழுகிறது இல்லை, மௌத்து பிறகு தூங்குற வேலை. தாஜ்யத் இருக்குதா கபர்ல, சுப இருக்குதா, மௌத்து வரைக்கும். நம்ம கனடால மையத்தை விட்டு வைக்கிறது இல்லையே, மௌத்தான என்ன செய்வாங்க? எங்க இருக்குது மோச்சடி? மையத்தை எங்க வைக்கிறீங்க? பள்ளி தானே, அபுபக்கர்ல. அபுபக்கர்ல கொண்டு வைக்கும். அங்க சுப தொழுவ நடக்கும், கேட்டு நிற்க வேண்டியது. காலால நடந்து வராட்டி முதுகுல தூக்கியாவது கொண்டு வைப்பான் பள்ளி உள்ளுக்கு ஒரு நாளைக்கு. கண்ணியமிக்க சகோதரர்களே, வாழ்க்கையில பள்ளி வாசல்ல தொழுற தவற.